தமிழக மாணவர்கள் யாருக்காவது aviation சார்ந்த படிப்புகள் படிக்கணும் விருப்பம் இருக்கா? அதாவது நம்ம வானூர்தி வந்து வானத்தில் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை பார்த்துட்டு நம்ம ஏரோப்ளைனாக எப்படி ஓட்டுறது, அந்த ஏரோப்ளைன் மாதிரி நம்ம எப்படி பறக்கிறது, ஏரோப்ளைன் உள்ளே எப்படி உட்காந்துட்டு பயணிக்கிறது, இது போல் நம்ம வந்து ஒரு கனவுலாக சின்ன வயசில் கண்டிருப்போம். அந்த மாதிரி அந்த ஏரோப்ளைன் ஓட்டுறதுக்கான ஒரு லைசன்ஸ் வழங்கக்கூடிய அரசு கல்லூரி நம்ம இந்தியாவில் இருக்குங்க. இது முழுக்க முழுக்க அரசு கல்லூரி தான். இந்த கல்லூரி பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. இந்த கல்லூரியில் சேர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நுழைவுத் தேர்வு இருக்குங்க. நுழைவுத் தேர்வில் நீங்கள் எழுதி அந்த நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு தான் இந்த கல்லூரியில் நீங்கள் சேர்ந்து படிக்க முடியும். அதாவது CPL அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Commercial Pilot License. இந்த 200 மணி நேரம் நீங்கள் வந்து அந்த மல்டி இன்ஜின் வானூர்தியை ஓட்டுனா தான் இந்த உரிமம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங்கில் single engine aeroplane ஓட்டி கற்றுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் இன்ஜின் ஏரோப்ளைன் ஓட்டி கற்றுக்கிறது. அது முடிச்சதுக்கப்புறம் 200 ஹவர்ஸ் ஓட்டி நம்ம வந்து ஓட்டி காமிச்சோம் அப்படின்னா Commercial Pilot License வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை வாங்குறதுக்கு நீங்கள் நுழைவுத் தேர்வு எழுதி இந்த கல்லூரியில் சேரணும். இதுக்கான கட்டணம் விவரங்கள், இந்த கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு எப்படி விண்ணப்பிக்கிறது, இதற்கான தகவல் கீழே இருக்கிற எண்ணுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வழங்கப்படும். மேலும் இந்த கல்லூரியில் இன்னும் சில படிப்புகள் கொடுக்குறாங்க. அது என்ன படிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா AME diploma படிப்புங்க. Aircraft maintenance engineering, aircraft maintenance engineering இந்த கல்லூரியிலேயே இந்த தேர்வு கொடுக்குறாங்க. இந்த தேர்வுக்கும் நுழைவுத் தேர்வு இருக்குது. கமர்ஷியல் பைலட் லைசன்ஸுக்கு எப்படி நுழைவுத் தேர்வு எழுதணுமோ அதே மாதிரி தான் இந்த கல்லூரி படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு இருக்குது. இந்த நுழைவுத் தேர்வு எழுதி நீங்கள் தேர்ச்சி பெற்றால் தான் இந்த கல்லூரியில் நீங்கள் சேர முடியும். அது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பைலட் ஃப்ளையிங் இன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கோர்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிஜி டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி ஒரு வருடம் 6 மாத பயிற்சி வகுப்புகள் அது போல் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா Drone Pilot License அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதம் நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு. இது வந்து DGCA approval institute தான். இந்த இடத்துல நீங்கள் வந்து Pilot License வாங்கினீங்க அப்படின்னா இந்தியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து அந்த பைலட் அந்த ட்ரோன் ஓட்டுறதுக்கான லைசன்ஸு நீங்கள் வந்து எங்கே இடத்துல வேணாலும் இந்தியாவில் அந்த லைசன்ஸு காமிட்டி ட்ரோன் வந்து நீங்கள் ஓட்டிக்கலாம், அனுமதி வாங்கி நீங்கள் ஓட்டிக்கலாம். மேலும் இந்த கல்லூரி சார்ந்த படிப்புகள், இது வழங்கும் பாடப்பிரிவுகள், இந்த கல்லூரியில் எப்படி சேர்றது, விண்ணப்பிக்கிறது எப்படி, நுழைவுத் தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, அதற்கான பாடப்பிரிவுகள் என்னென்ன, இது எல்லாமே கீழே இருக்கிற எண்ணுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு அதற்கான தகவல் தருவோம். நன்றி. inilam5Land Tata.